கூமாப்பட்டி குடும்பத்தார்கள் youtube சேனலில் ஒளிபரப்பாகும் வீடியோக்கள் மற்றும் கருத்துக்கள் மக்களை மகிழ்விப்பதற்காகவும் சமுதாயத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் வருங்கால இளைய தலைமுறைகளுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காகவும் உருவாக்கப்பட்டது மற்றும் யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் உருவாக்கப்பட்டது அல்ல. அனைத்து அன்பர்களும் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல, சொத்து சொகம் ஏதும் வேண்டாமையா. சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல வேறேதையா. ஆயிரம் யான பலம் அண்ணன் தம்பி சேர்ந்திருந்தா பாசத்தையும் ரோசத்தையும் பந்தி வைக்க முன்.
அருள்மிகு ஸ்ரீ வடக்குவாச்செல்வி காளிமாரி அம்மன் அருளால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்றிடுங்கள். அனைவருக்கும் அன்பும் பாசமும் கலந்த வணக்கங்கள். இந்த பதிவில முளைப்பாரிங்கிற ஆலய வழிபாட்டில் உள்ள சூட்சுமங்களை பார்க்கலாம். மனிதனுக்கும் மனிதனுடைய உடலுக்கும் மனிதனுடைய மூளைக்கும் முளைப்பாரிக்கும் என்ன சம்பந்தம்னு பார்க்கலாம்.
ஏன் நம்ம முளைப்பாரி எடுக்கிறோம்? அப்படி ஆலயங்களில் முளைப்பாரி வழிபாடு செய்வது எதற்காக? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வரலாம். நம்ம மரபுல முன்னால் மறைந்த முன்னோர்கள் சில விஷயங்களை சூட்சமமா தான் சொல்லிட்டு போயிருக்காங்க.
முளைப்பாரிக்கும்
மனிதனுக்கும் எப்படி சம்பந்தம் வருதுன்னா, அதாவது நம்மளை சுத்தி உள்ள எல்லா உயிர்வாழ் இனங்களுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு கண்டிப்பாக நம்முடைய ஜீன்ல இருக்கும். அதைத்தான் நம் முன்னோர்கள் அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்திலும் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில நம்மளை சுத்தி என்ன உயிர்வாழ் இனங்கள் இருக்குதோ அந்த உயிர்வாழ் இனங்கள் உடைய அனைத்து தத்துவத்தையும் நம் உடல் கிரகித்து கொண்டே இருக்கும். இதைத்தான் நம் முன்னோர்கள் அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்திலும் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதே மாதிரிதான் இந்த முளைப்பாரி தத்துவமும் நம்ம ஓரறிவுள்ள உயிர்வாழ் இனங்கள் இருந்து ஐந்தறிவுள்ள உயிரினங்களின் பரிணாமம் கடந்துதான் நம்ம ஆறாவது அறிவுள்ள மனிதனா நம்ம பிறந்தே இருக்கும். அப்ப அந்த முளைப்பாரில் உள்ள தாவர இனத்தோட தத்துவம் நம்மளுடைய உடல்ல டிஎன்ஏல பதிந்து இருக்கும். அப்ப நம்ம அந்த முளைப்பாரி தத்துவத்தை நம்ம வழிபாடா ஏற்று செய்யும் போது அந்த முளைப்பாரி வளர்ந்து நன்றாக தழைத்து நிற்கிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் தழைத்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும்.
அதே மாதிரி முளைப்பாரி வழிபாடு செய்யும்போது மனிதனுடைய உடலில் உள்ள மூளை புத்துணர்ச்சி பெறும். மனிதனுடைய எண்ணங்கள் எல்லாமே மூளையில் தான் பதிந்திருக்கும். அப்போ ஒரு மனிதன் முளைப்பாரி எடுக்கும்போது நம்மளுடைய மூளையின் செயல்திறன் திறமாக செயல்படும். நம்மளுடைய எண்ணங்கள் ஒருமுகமாக நேர்மறையாக செயல்படும். அந்த தழைத்து நிற்கும் தத்துவம் அந்த முளைப்பாரியில் இருப்பதால் அந்த முளைப்பாரியின் தத்துவத்தை அப்படியே நமது மனிதனின் உடலும் மனிதனின் மூளையும் ஏற்றுக்கொள்ளும். எனவே நமது உடலும் சீராக நல்ல உடல் நலத்துடன் செயல்பட ஆரம்பமாகும். பொதுவாகவே கிராமப்புறங்களில் முளைப்பாரி உடல் நலத்துக்கும் உயிர் நலத்துக்கும் எடுக்கப்படுகிறது. நமது எண்ணங்களும் செயல்களும் ஒரு முகமாக செயல்பட்டாலே நமது உடலும் மனதும் சீராக செயல்படும். இதற்கு அந்த தாவர தத்துவத்தில் அந்த முளைப்பாரியில் அந்த தத்துவம் அதிகமாக காணப்படுகிறது. எனவே இது ஒரு மிகச்சிறந்த வழிபாடு ஆகும்.
எனவே இந்த முளைப்பாரி வழிபாடு செய்வதனால் நமது உடலும் மனமும் ஒரு முகமாகச் செயல்பட்டு நமது மூளைக்கு தேவையில்லாத எண்ணங்களை தவிர்த்து ஒரே நேர்கோட்டில் நமது வாழ்க்கையை பயணிக்க வைக்கும் மிகப்பெரிய மாபெரும் தத்துவம், மகத்துவம் முளைப்பாரியில் உள்ளது.
அதே மாதிரி வீட்டில் உள்ளவர்கள் முளைப்பாரி எடுப்பதன் மூலம் முக்கியமாக வீட்டில் உள்ள தாய்மார்களின் உடல் நலம் மிகவும் நன்றாக இருக்கும். வீட்டில் உள்ள தாய்மார்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாம் மனதார வேண்டி இந்த முளைப்பாரி எடுக்கும்போது இந்த இரண்டுமே நிவர்த்தியாகி உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெற்று நன்றாக இருக்கும். எப்படிப்பட்ட மனம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த முளைப்பாரி எடுக்கும்போது அந்த மனம் தெளிவடைந்து உடலும் மனமும் சீராக இயங்குவதை நாம் நடைமுறையில் காணலாம். எனவே முளைப்பாரி எடுப்பது மிக மிக ஒரு உன்னதமான வழிபாடாகும். பொதுவாக முளைப்பாரி பெண்களால் நடத்தப்படுகிறது. எனவே முளைப்பாரி பெண்கள் எடுப்பது மிகவும் காலத்தால் சாலச் சிறந்தது.
இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. உடலும் மனமும் சீராக செயல்பட முளைப்பாரி வழிபாடு செய்து வாழ்க்கையில் பயன்பெறுங்கள். அனைவருக்கும் அன்பு மற்றும் நேசம், பாசம் கலந்த நன்றிகள்.